ஈரானின் அதிவேக ஏவுகணைகளை இஸ்ரேலின் அயன் டோமால் தடுக்க முடியவில்லை, தாங்கள்தான் காப்பாற்றியதாக அமெரிக்கா வெளிப்படை. சவுதியும் இஸ்ரேலுக்கு உதவியதாக பகீர் தகவல். இன்னொரு ஈரான் தாக்குதலை சமாளிப்பது கடினம் என அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலர் பிளிங்கன் தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் தாக்குதலுக்கு எதிராக சவுதி ஜோர்டானின் ஒத்துழைப்பையும் பாராட்டுவதாக தெரிவித்துள்ளார். அமெரிக்க யூத தலைவர்கள் குழுவிடம் பேசிய பிளிங்கன், சனிக்கிழமை ஈரான் நடத்திய தாக்குதலில் ட்ரோன்கள், குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் மேற்பரப்பில் இருந்து தரையிறங்கும் ஏவுகணைகள் ஆகியவை பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க கூட்டுப்படைகள் மற்றும் ஜோர்டான் படைகளின் முயற்சியால் அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டது. ஈரான் மீது இஸ்ரேல் மீண்டும் பதில் தாக்குதல் நடத்தும் பட்சத்தில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தும். ஆனால் அந்த தாக்குதலில் நாம் வெற்றி பெறுவது கடினம். டெஹ்ரானில் இருந்து ஏவப்பட்ட ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை அயன் டோம்களால் இடைமறிக்க முடியவில்லை. இஸ்ரேல் உடனடி பதில் தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக கூறினாலும் ஜோ பைடன் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்கும்படி கேட்டுக்கொண்டுள்ளார். இஸ்ரேலின் பதில் தாக்குதலில் சேர அமெரிக்கா விரும்பவில்லை எனவும் பிளிங்கன் கூறியுள்ளார். இதனிடையே ஈரானின் தாக்குதலை பொறுத்துக் கொள்ள முடியாது என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் யோவ் கேலண்ட் கூறியதாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கிடையில் பிளிங்கன் சவுதி மற்றும் ஜோர்டான் குறித்து பேசியுள்ளது சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு உதவியுள்ளதா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. ஈரானிடமிருந்து இஸ்ரேலை காக்க அமெரிக்கா ஓரிரு மணி நேரத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாயை செலவு செய்தது குறிப்பிடத்தக்கது.